Hi friends, welcome to Gomu's Lifestyle. ஒரு வாரம் யூஸ் பண்ணக்கூடிய சோப்பை ஒரு மாதம் யூஸ் பண்ணலாம். அது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கான டிப்ஸை நம்ம பார்க்கலாம். தேனில் நிறைய மருத்துவ குணம்லாம் இருக்குது. குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா தேன் கொடுக்குறோம். அதேமாரி சில குழந்தைங்க பேசுகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அப்படி பேசுகிறதுக்கு லேட் ஆகிற குழந்தைங்களுக்கு நாக்கில் தேனை வந்து தொடர்ந்து தடவிக்கிட்டே வந்தோம்னா சீக்கிரமாக அந்த குழந்தைங்க வந்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு வந்து தேனில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வர்ற தேன் வந்து ஒரிஜினல் தேனா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது எப்படி சுத்தமான தேன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். எந்த பேப்பராக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து தேனை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து மெழுகுவர்த்தி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து விளக்கு எதுனாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பேப்பரில் ஊற்றின தேனை வந்து இந்த மாதிரி வந்து இந்த நெருப்பில் இந்த மாதிரி காட்டணும். காட்டும்போது அந்த தேன் வந்து நமக்கு நல்லா கொதிச்சு வரும். இந்த மாதிரி வந்து கொதிச்சுது அப்படின்னா வந்து தேன் வந்து சுத்தமான தேன். பேப்பரில் வந்து நெருப்பு வந்து படவே படாது. இந்த மாதிரி வந்து தேன் மட்டும் நல்லா கொதிக்கணுங்க. இதுவே ஒரிஜினல் தேன் இல்லை அப்படின்னா வந்து பேப்பர் வந்து எரிஞ்சு போயிடும். பாருங்கள், தேன் என்ன அழகாக கொதிக்குது. கடையிலேருந்து தேன் வாங்கிட்டு வந்ததும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா தேன் வந்து ஒரிஜினல் தேனா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். நான் பேப்பரை திருப்பிட்டு காட்டுறேன். நல்லா வந்து பேப்பர் வந்து புகையாக தான் அதில் பிடிச்சிருக்கே தவிர பேப்பர் வந்து எரியவே இல்லை பாருங்கள். நான் இந்த மாதிரி வந்து கைட்டை வந்து அந்த எரிஞ்ச பேப்பரை நான் காட்டுறேன் பாருங்கள். நமக்கு பேப்பர் வந்து தீயில வந்து கரியவே இல்லை. அந்த புகை தான் பேப்பரில் பட்டு இருக்குது. தேன் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா சுத்தமான தேனா இல்லையா அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வெள்ளி கொலுசு, கம்மல், வளையல் இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள்லாம் நிறையா வச்சுருப்போம். எப்போவாவது யூஸ் பண்ணக்கூடிய இந்த வெள்ளி பொருளை வந்து நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி போட்டு வச்சா கூட வெள்ளி வந்து கருத்து போய் இருக்கும். நம்ம எடுத்து பார்க்கும்போது ரொம்ப வந்து கருப்பாக இருக்கும். வெள்ளி வந்து கருக்கவே கூடாது. நம்ம வந்து வச்ச மாதிரியே அந்த பாக்ஸில் இருக்கணும் அப்படின்னா நம்ம வெள்ளி பொருள் போட்டு வைக்கிற அந்த பாக்ஸில் வந்து ஒரு கற்பூரத்தை முழுசாக இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா வெள்ளி பொருள் வந்து கருக்கவே கருக்காதுங்க. நான் இந்த கம்மலில் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த ஒரு வெள்ளி பொருள் யூஸ் பண்ணாமல் இப்படி பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாலும் அதில் ஒரு கற்பூரத்தை மட்டும் போட்டு வச்சுருங்க. வெள்ளி வந்து நம்ம எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அந்த மாதிரியே இருக்கும். கருக்கவே கருக்காது. நம்ம க்ளீன் பண்ணணுங்கிறது தேவையே இல்லை. மாதத்துக்கு ஒரு முறை நமக்கு தேவையான மளிகை ஜாமான்லாம் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி அவலும் வாங்கியிருப்போம். இந்த மாதிரி அவலும் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்ச நாள் ஆகிருச்சு அப்படின்னா அதில் வண்டு புழுவு மொத்தமாக கூடு கட்டின மாதிரி ஆயிரும். அவலில் வண்டு புழுவு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இதில் வந்து காஞ்ச மிளகாவை காம்போட இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா வந்து பூண்டோட காம்பையுமே இந்த மாதிரி வந்து போட்டுட்டோம் அப்படின்னா வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாத்திரம் தேய்க்கிறதுக்கு சோப்பு, லிக்விடு இதெல்லாம் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். லிக்விடு பார்த்திங்கன்னா அதிக காசு கொடுத்து வாங்கணும். எல்லாராலையுமே லிக்விடு வந்து வாங்கி யூஸ் பண்ண முடியாது. சோப்பை யூஸ் பண்ணும்போது நமக்கு அப்படியே சீக்கிரமாக கரைஞ்ச மாதிரியே ஆயிரும். நமக்கு ஒரு வாரம் தான் ஓடும். ஒரு வாரம் ஓடக்கூடிய சோப்பை ஒரு மாதத்துக்கு நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி கேரட் துருவுற துருவி தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த சோப்பை வந்து இந்த மாதிரி வந்து துருவி எடுத்துக்கலாம். நான் 10 ரூபாய் சோப்பு எடுத்திருக்கிறேன். நீங்கள் 5 ரூபாய் சோப்பு கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தான் நான் வந்து துருவுதேன், நிறையெல்லாம் துருவலை. அந்த ஓரத்தில் கொஞ்சமாக வந்து துருவுனா போதும். இந்த மாதிரி வந்து நான் துருவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு மாதம் கிட்ட இந்த சோப்பு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இதை வந்து துருவி எடுத்தாச்சு. அந்த ஓரத்தில் துருவுனதுனால பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் துருவியிருக்கேன். ஆனால் சோப்பு பாருங்கள் அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த அளவுக்கு தான் நான் வந்து துருவி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து இன்னொரு பாக்ஸில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் மிதமான சூடான வெந்நி எடுத்திருக்கேன். நம்ம வெந்நி சேர்க்கும்போது சீக்கிரமாக வந்து சோப்பு வந்து கரைஞ்சிரும். பச்சை தண்ணி சேர்க்கும்போது கரையிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நல்லா வந்து முறை வர்ற அளவுக்கு நம்ம வந்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் இதை வந்து சேர்த்துக்கலாம். இல்லை வாட்டர் பாட்டிலில் மூடியில் வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டுட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். கரைச்சி எடுத்துட்டு இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நல்லா வந்து முறை வர்ற வரைக்கும் கரைச்சிங்க அப்படின்னு நமக்கு அதில் இருந்து சோப்பு வந்து நல்லா முறை வரும். நமக்கு லிக்யூடோட இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். சோப்பை தொட்டு தொட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து சில பேருக்கு வந்து அந்த சோப்பு வந்து பிடிக்காது. கையெல்லாம் வந்து ஒரு மாதிரி எரிய ஆரம்பிக்கும், அலர்ஜி மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து சிங்கு நிறையா வந்து பாத்திரம் போட்டிருக்கேன். இந்த பாத்திரத்தில் இருக்கிற வேஸ்ட்டெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு வந்து தூர எடுத்துடலாம். அதில் இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம லேசாக தண்ணி வச்சு இந்த மாதிரி வந்து கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த லிக்விடை வந்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வந்து தெளித்து விட்டுக்கலாம். ஒரு டைம் தான் நான் தெளித்து விட்றேன். தெளித்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்க்ரப்பர்லேயும் கொஞ்சமாக நம்ம தொட்டுக்கலாம். நான் இவ்வளோ தான் தொட போகிறேன், அப்படியே இருக்குது. ஆனால் லிக்விடு பாருங்கள், கொஞ்சம் தான் நான் வந்து தொட்டுருக்கிறேன். இப்போ இதை வச்சு நம்ம வந்து நல்லா தேய்ச்சிடலாம். ஏன்னா எல்லா பாத்திரத்துலேயும் நம்ம வந்து இதை வந்து ஊற்றி விட்டுருக்கிறதுனால நமக்கு நல்ல முறையும் வரும். நம்ம வந்து அடிக்கடி வந்து லிக்விடு எடுக்கணும்னு தேவையில்லை. ஒரு வாட்டி இந்த மாதிரி தெளித்து விட்டாலே போதும், நமக்கு அவ்வளோ பாத்திரத்தையுமே தேய்ச்சிடலாம். கொஞ்சம் தான் வந்து சோப்பு வந்து நான் துருவி எடுத்திருக்கேன். இதுவே வந்து 3 நாளைக்கு ஓடும். மிச்சம் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் துருவி இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஒரு மாதம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த சோப்பு வந்து யூஸ் ஆகும். இதுவே நம்ம அப்படியே சோப்பை வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு வாரம் கூட யூஸ் ஆகாது, அப்படியே வந்து கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவியாச்சு. நமக்கு வந்து பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுது. இனிமேல் சோப்பாக வந்து யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி லிக்விடாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஒரு கப் வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதோட கலர் லைட்டாக மாறணும். அதேமாதிரி அது வறுக்கும் போது நல்லா மணம் வரும். கரைஞ்சிராமல் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு 2 தண்ணி வச்சு குக்கரில் வந்து சேர்த்துக்கிறேன். குக்கரில் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். 8 பூண்டு உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயமும் உடச்சி வச்சுருக்கேன், இதையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம்.
1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கல, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா. இப்போ குக்கரை வந்து மூடி போட்டு ஒரு 4 to 5 whistle வச்சு எடுத்துக்கலாம். நான் 4 விசில் வச்சுருக்கிறேன். விசில் வந்துருச்சு. இப்போ ஆவி போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஆவி போயிருச்சுது. ஒரு கரண்டி வச்சு இல்லைன்னா பருப்பு கடையிற பலகையை வச்சு வந்து நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா வந்து உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் கட்டியாக இப்படியே தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு தண்ணி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட வந்து தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாம் பொரியட்டும். பொரிஞ்சதும் வந்து கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதும் பருப்போடு சேர்த்து நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். இந்த பருப்பை தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சுது. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா 2 முறை செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த குழம்பை வந்து சாதத்தோடு விரவி கொடுக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்து மல்லி இலையும் சேர்த்து ஒன்றா கலந்துடலாம். ஒரு ஹெல்த்தியான குழம்பு ரெடி. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.